ஒரு குடும்பம் மேலே ஒரு ஆள் மேலே வந்து ஐயாயிரம் கொடுக்கணும்.
அப்படி ஐயாயிரம் கொடுத்தா கவர்மெண்ட்டுக்கு எப்படி கட்டும்?
ஆ ஆமாம், நீ கொடு, நீ தான் மந்திரி இருக்கிறியே, வாங்கு. நீ போய் நீ போய் டெல்லியில் போய் வாங்கினு வா. நீ கூட கையிலேருந்து கொடுக்குற, நீ கொடுக்குறது இல்லையா? கையில் கொடுத்தா பரவாயில்ல. டெல்லியில் எப்படி மந்திரிக்கிறான், சிஎம்ங்கிறாங்க, எல்லா நாடுகளும் அங்கே தான் பணம் அடிக்கிறாங்க. வாங்கிட்டு கொடு, என் மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, நம்ம கஷ்டப்படுறாங்க, கொடு கேளு, கூட்டு வாங்கிட்டு வந்து கொடு. அதான உண்மையா? தர்மதி அதானே. மொத்த பணத்தை வாங்கி நீ உள்ள பொட்டிகளை வச்சுக்கிறாங்க, யார் பொறுப்பா? உங்கள் மந்திரிங்க, மினிஸ்டர், எம்எல்ஏ இவங்கெல்லாம் வாங்கி வச்சு எங்கெல்லாம் பொழைச்சிக்கிறாங்க. தர மாட்டேன், ஆட்டோ ஓட்டுறோம், கூலியாக செய்கிறோமா, பிச்சை எடுக்கணும், பிச்சை எடுக்கணும். பாருப்பா, இப்போ போன மணி எம்டி ஒரு ஆட்டோவில் எவனோ ஒரு ஆட்டோட கூப்பிடல, ஒரு காசு எங்கிட்ட இல்லை. என் பொழுது வந்து பஞ்சத்தில் ஓடுது, எப்படி வாழ்றது? நீ ஏசி ரூம்பு ஜாலியாக ஜல்சா பண்ணுறீங்க.